இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை முன்னூற்று ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய அதிக உயிரிழப்புகள் மலையகத்தில் பதிவாகியுள்ளன. குறிப்பாக கண்டி மாவட்டத்தில் எண்பத்தெட்டு பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் எழுபத்தைந்து பேரும், பதுளை மாவட்டத்தில் எழுபத்தோரு பேரும், குருநாகல் மாவட்டத்தில் முப்பத்தேழு பேரும் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் முன்னூற்று அறுபத்தாறு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் நூற்று ஐம்பது பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் அறுபத்தி இரண்டு பேரும், பதுளை மாவட்டத்தில் ஐம்பத்து மூன்று பேரும், கேகாலை மாவட்டத்தில் நாற்பத்தி நான்கு பேரும் மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் முப்பத்தைந்து பேரும் காணாமல் போயுள்ளனர். இதேவேளை அதிகளவான குடும்பங்கள் கம்பஹா மாவட்டத்திலேயே பாதிக்கப்பட்டுள்ளன. கம்பஹா மாவட்டத்தில் ஐம்பத்தாறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கொழும்பு மாவட்டத்தில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து நூற்று இருபத்து மூன்று பேரும், புத்தளம் மாவட்டத்தில் நாற்பத்தேழாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து நூற்று அறுபத்தைந்து பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கமைய நாடளாவிய ரீதியில் மூன்று லட்சத்து பதினெட்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோரு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முகாம்களில் ஐம்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்தெட்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதிலும் பதுளை மாவட்டத்திலேயே நூற்று எண்பது தற்காலிக முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதோடு கண்டி மாவட்டத்தில் நூற்று எழுபத்தாறு முகாம்களும், கம்பஹா மாவட்டத்தில் நூற்று ஆறு முகாம்களும், கேகாலை மாவட்டத்தில் நூற்று முப்பத்தி இரண்டு முகாம்களும், கொழும்பு மாவட்டத்தில் நூற்று நான்கு முகாம்களும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்று இரண்டு முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழையுடனான வானிலை நீடித்து வருவதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடமாகாணத்தில் நாற்பத்தோராயிரத்து நானூற்று அறுபத்து நான்கு குடும்பங்களும், கிழக்கு மாகாணத்தில் நாற்பதாயிரத்து அறுநூற்று நாற்பத்தேழு குடும்பங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஆறு மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இலங்கை முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட பிரதான பாதைகளில் போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் இயற்கை அனர்த்தங்களால் நாடளாவிய ரீதியில் பதினையாயிரம் வீடுகள் வரை சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை மதிப்பிட்டுள்ளது. இலங்கையின் பல மாவட்டங்களில் மீட்பு பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் உயிரிழந்தவர்கள் தொடர்பில் முழுமையான தகவல்கள் வெளியாகவில்லை என்ற போதிலும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயுள்ளதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.